வணக்கம், இது உங்கள் Tamil vivasayigal YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, கம்பர்சன் ஒரு சின்ன வேலையை நம்ம கம்பர்சனில் அந்த வேலையை எப்படி செய்கிறது பிற்றுக்கு சொன்னால் சொல்லி ஒரு 10 நாளாக ஒரு வரக்கானுங்க. அதனால சரி நம்மளே காலத்தில் இறங்கிடலாம், தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சு பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் ஆரம்பிச்சுட்டுங்க. அது வீடியோவும் பண்ணிடலாங்க. என்ன பிரச்சனைனாங்க, அந்த கம்பர்சனில் ஏர் இப்போ இது வந்து வேறு ஏர் ஃபில்டரில் ஏர் வரமாட்டேங்குது. உள்ளுக்கு லாக் வால் பிளேட் வந்து லாக் ஆயிடுச்சு இருக்குது. இதில் வால் பிளேட் இருக்குங்க. அந்த வால் பிளேட் லாக் ஆனுங்க அடுத்த ஏர் வரமாட்டேங்குது. அதனால் கம்பர்சன் சரியாக ஓடாமல் இந்த பெல்ட்டெல்லாம் இழுத்து பிடிச்சி பெல்ட்டு அந்து வச்சுங்க. 2 தடவை புதுசு மாற்றினு வர்றது. அப்புறம் தான் பார்த்தோன்னா இதே சீக்கிரம் அந்து ஓதுன்னு பார்த்து வர்றது. இது லாக் ஆகிருந்துருக்குதுங்க, ஏர் லாக் ஆகிருந்துருக்குது. இங்கே வால் பிளேட் அரைச்சிருக்குது. அதனால் வால் பிளேட்டு எப்படி மாற்றணுங்கிறது நானே எனக்கே இப்போ நான் அந்த முதல் டைமு நான் தான் மாற்ற போகிறேனுங்க. இருந்தாலும் எப்படி மாற்றுறங்கிறது நீங்களும் பாருங்கள். அதோடு இல்லாமல் ஆயில் மாற்றுறது, அது ஃபுல்லாக கம்பர்சன் அந்த 2 வேலையும் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்பேனர், இந்த ஸ்பேனர் இருக்க மாட்டேங்குது. எப்படி கரெக்டாக எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இதை கழட்டுறதுக்கு முன்னாடி இது ஏர் கூலர் நினைக்கிறேன். இந்த ஏர் கூலரை கழட்டி விடணும். எதுக்கு அப்படியே சந்தேகம் வந்ததுன்னா பிட்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுடலாங்க. வரத்த மாட்டேங்கிறாரு, ஃபோனே இருப்பார். செம்ம டைட் வச்சுக்கிறாரு. ஏர் கூலர் வந்து 2 சைடும் இதை ஓப்பன் பண்ணிடுவானுங்க. அப்போ தான் இதை வந்து ஹெட்டை தலையை வந்து கழட்ட முடியுங்க. இதையே பிரித்தாச்சு. இதில் 2 வாசர் வருங்க, ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்று. அது நல்லா இருந்தால் நல்லா இது ரெண்டுலேயும் ஒரு வாசர் வருங்க. அதை வந்து நீங்கள் புதுசு மாற்றிடணுங்க இதை கழட்டும் போது. ஏன்னா இதுக்குன்னு வாசர் போயிடுச்சுன்னா நம்ம அதுக்குன்னு ஒரு வேலை செஞ்சுட்டுருக்கோம். அதனால் வாசரை இந்த வேலை செய்யும்போது அதையும் சேர்த்து செஞ்சிடலாங்க. கம்பர்சனில் சின்ன சின்ன வேலையெல்லாம் நீங்களே செஞ்சு பழகிக்கிங்க. ஏன்னா ஒவ்வொன்றுக்கு ஒருத்தர் வந்தே செய்யணும்னா அது நம்ம சௌகரியத்துக்கு வந்து தண்ணி ஓட்ட முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன வேலையெல்லாம் கற்று வச்சுக்கோங்க. ஒரு 2 தடவை பெட்ரோல் இருக்கும்போது எப்படி செய்கிறாருன்னு பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது நீங்களே செஞ்சிடலாங்க.
அவ்வளோதாங்க. இந்த நட்டு ஒவ்வொரு நட்டு ஒவ்வொரு வாசர் இருக்குங்க. இதை கழட்டிட்டிங்கன்னா இதையும் கழட்டிடலாம். உடஞ்சாலும் உடஞ்சிருது. இந்த ஏர் ஃபில்டர் நல்லா இருக்குதான்னு பார்த்துங்க. இது சரியில்லைன்னா இதையும் அப்பப்போ மாற்றிக்கிங்க. இந்த நட்டை கழட்டினவர் வருங்க. இந்த இடம் தான் இதில் வந்து ஓப்பன் ஆகிறது. இது வந்து ஏற்கனவே பேஸ்ட் போட்டிருப்பாங்க ஒவ்வொரு தடவை வைக்கும்போது, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க. திருப்பள்ளியில் விட நீங்கள் சுத்தியில் வச்சு, இப்போ நான் வந்து சுத்தியில் வச்சுட்டே தட்டுனுங்க. தட்டி ஓரளவுக்கு வெரசாக தட்டினீங்க இது உடஞ்சி போயிருங்க. இதெல்லாம் சீக்கிரம் உடஞ்சி போயிருங்க. அப்புறம் ஏகப்பட்ட செலவாயிரு. அதனால் நீங்கள் இதை வந்து பொறுமையாக தான் செய்யணுங்க. அளவாக லெவுக தட்டிங்க. அப்படியே சுற்றி தட்டி ஆசை காட்டினீங்கன்னா வந்துடுங்க. பாருங்க, நான் சுற்றி தட்டுன்னு சுற்றியில் வச்சு சுற்றி தட்டின வரவு எடுக்கிற வந்துருச்சு. இந்த இடம் பாருங்க, இது ஃபுல்லாக பசை போட்டிருப்பாங்க. இந்த பசை வந்து அது என்ன பசைன்னு சொல்கிறாங்க. ஒரு பசை ரெண்டு டைப் இருக்குதுங்க. அதில் ஒரு பசை போட்டிங்கன்னா அப்புறம் எடுக்கவே முடியாது, ரொம்ப பிரச்சனையாயிரும். அதனால் இன்னும் அந்த வெள்ளை கலரில் இருக்குது, ஒன்று சிவப்பு கலரில் இருக்குது. அது எந்த பசைன்னு சொல்கிறாங்க பாருங்கள். இது சேர கறி பிடிச்ச மாதிரி, இதுதான் வால் பிளேட்டுக்கு கறி பிடிச்ச மாதிரி ஒட்டிக்கிச்சு பாருங்க. லாக் ஆயிடுச்சு, ஃபுல்லாக லாக் ஆனங்க. அடுத்து இப்போ உங்களுக்கு வந்து ஏர் இது வந்து கம்பர்சன் ஏர் தள்ளலையும் ஏர் வெளியில் வராதுங்க. அடுத்து பெல்ட்டு அந்த இருக்குது, கம்பர்சன் வந்து பிரச்சனையாக இருக்குது. பாருங்க, இது வால் பிளேட்டு. வால் பிளேட் பாருங்கள், சுற்றியும் கறி பிடிச்சி ஃபுல்லாக ஒட்டிக்கிச்சு, லாக் ஆயிடுச்சு. அடுத்தது அதை எடுத்துட்டுங்க, இந்த இதை எடுத்துகிட்டு இதுக்கு இது சென்டர் வால் பிளேட் ஒன்று இருக்குங்க, இதையும் எடுக்கணும். இதை ரெண்டையும் எடுத்து வர்றது உங்களுக்கு சுத்தமாக இது பண்ண முடியும். இது வந்து இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி பசை ஓட்டிருக்கு. அதனால் கொஞ்சம் இப்போ நான் போராடணுங்க. இதில் வீடியோவில் ரொம்ப லேட்டாக விட்டு அதில் கொஞ்சம் கட் பண்ணிட்டேங்க. பாருங்க, லேசாக உங்களுக்கு வந்து இதையும் தட்ட முடியாது, தட்டக்கூடாது. இதையும் தட்டினா உடஞ்சி போயிருங்க. இதை மட்டும் லேசாக அதிர்வு ஏற்படுற மாதிரி சுற்றியும் அப்படியே தட்டிட்டு வந்தீங்கன்னா அந்த இது சேர அதிர்ந்துச்சுன்னா அந்த பசை போட்டிருக்கிறத விட்டுருங்க, அவரை எடுத்துக்கலாங்க. இது போட்டு இதையும் கழட்டணுங்க. பாருங்க, சேர கறியை கிடக்குது, லாக் ஆகிருக்குது பாருங்க. பாருங்க, இதையெல்லாம் மாற்றணுங்க. இதை மாற்றிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா ஓடு. இதை உள்ளுக்கு இருந்ததுன்னா இப்படி சுற்றி விட்டிங்கன்னா மேலே வந்துட்டு இந்த சேர கறியில் நீங்கள் துடைக்காம விட்டிங்கன்னா வால் பிளேட் வந்து டச் ஆகிக்குங்க. இதெல்லாம் நல்லா சுத்தமாக செய்கிறது, க்ளீனாக சுத்தமாக செஞ்சிடணும். அவ்வளோதானுங்க. இந்த இது எல்லாமே வரும். இதில் வால் ரெண்டு சைடுமே இது இது இந்த இது எல்லாமே நல்லா சுத்தமாக சுத்தம் பண்ணிடுங்க நல்லா. இதில் வந்து இந்த கறி பிடிச்சிருந்தது சேரை நல்லா தொடச்சி வருங்க. ஒன்றும் ஆக்சை பிளேடு இல்லைன்னா எமர் சீட்டு இருக்குங்க. எமர் சீட்டில் ஏதோ ஒன்றும் இல்லை, எமர் சீட்லேயும் ரொம்ப தேய்ச்சிங்கன்னா அது ஃபுல்லாக உங்களுக்கு தேஞ்சு போயிடும். அளவாக தான் போடணுங்க. வால் பிளேட் வந்து நல்ல வால் பிளேட்டை வாங்கிக்கிங்க. ஒரு சிலது வந்து சுமாராகவும் இருக்குங்க. இந்த வால் பிளேட்டில் ரெண்டு சைடு மடங்கின மாதிரி இருக்குங்க. இந்த மடங்கின மாதிரி இருக்கிறது குப்பரக்காக இருக்கிற மாதிரி இந்த இதில் வைக்கணுங்க, செட் ஆகிற மாதிரி. இதில் வைக்கும்போது உங்களுக்கு வந்து கேப் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து உங்களுக்கு சுற்றும் போது அந்த ஏர் வந்து இதில் லேசாக இப்படி குதிக்கிற அளவுக்கு இருக்குங்க. லேசாக தள்ளி கொடுக்குற மாதிரி இருக்குங்க. நல்ல கம்பெனியாக வாங்கிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த டூப்ளிகேட்டில் வாங்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பிசுறு இது இருக்குது, இந்த மாதிரி இந்த இடத்துல பிடிச்ச மாதிரி இருக்குது. அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் எமர் சீட் வச்சு நல்லா தேய்ச்சி விடணுங்க. அதுக்கு எமர் சீட் எதுக்கு வச்சுருங்க. இது வந்து கரெக்டாக இருக்குது. வச்ச வரைக்கும் இந்த இது வந்து நூல் கேப்பில் வந்து இது இந்த இது வந்து முட்டக்கூடாதுங்க. இந்த இதுக்கு இதுக்கு உங்களுக்கு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா முட்டக்கூடாது, கரெக்டாக இருக்கணுங்க. அதுக்கு பிறகு இது பேஸ்ட் போடணுங்க. பேஸ்ட் வந்து பாருங்க, அனபாண்டு 666T. இது வந்து லேசாக போடணுங்க. பாருங்க, இந்த வெள்ளை கலர் இருக்குது. இந்த பேஸ்ட்டு போடுறதே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டுங்க. இன்னொன்று இருக்குது, சிவப்பு கலர் இருக்குது. அதை போட்டிங்கன்னா ரெண்டாவது கழட்டும் போது இதை கழட்ட முடியாது, கிச்சன் அதை வந்து பிடிச்சிக்குங்க. உங்களுக்கு வந்து நல்லா ஒட்டிக்கி கடைசியில் அது லேட்டில் இது கொண்டு போய் கொடுத்து உடச்சி எடுக்கிற மாதிரி வருங்க. அதனால் வந்து நீங்கள் இந்த பேஸ்ட்டு இந்த வெள்ளை கலர் இதுவே யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கிங்க. இது வந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளியே போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இது சூடாகும் போது அப்படியே உருகி எல்லா பக்கமும் போயிருங்க அப்படின்னு தான் எங்கள் பெற்றோர் சொல்லியிருக்கிறாரு. வால் பிளேட் கிட்ட மட்டும் போயிட போதுங்க. இது போயிடுச்சுன்னா அப்புறம் வால் பிளேட்டு ஒட்டிக்கி அப்புறம் திரும்பவும் முதல்ல இருந்து எல்லா வேலையும் செய்யணுங்க. சும்மா இல்லை ஒரு லெவலாக போட்டுக்குங்க. கப்லான் டேப்பு இதை சுற்றியும் சுற்றி விட்டிங்கன்னா ஏர் வந்து உங்களுக்கு வெளியில் இந்த கம்பர்சன் ஆகி வரும்போது அந்த ஏர் வந்து வெளியில் லீக் ஆகாது. அதுக்காகத்தான் இதை சுற்றுறதுங்க. இதை போட்டுங்க, அவ்வளோதானுங்க. இதை வந்து நல்லா லாக் பண்ணிக்கிறீங்க. அவ்வளோதானுங்க. அடுத்தது இதுக்கு மேலே இந்த இதுலேயே ஒரு வால் பிளேட் வருங்க. நீங்கள் கழட்டும் போது பார்த்துருப்பீங்க. இதுவும் வச்சு அதில் ஃபிட் பண்ணிவிட்டு அவ்வளோதானுங்க. இதுக்கு அப்படித்தானுங்க. இந்த வால் பிளேட் வந்து இந்த வளைஞ்சிக்கிறது வந்துங்க இந்த ரெண்டு பக்கம் வளைஞ்சிருக்குங்க. அது வந்து குப்பர்க்க அப்படி வர மாதிரி இப்படி வைக்கணுங்க. இந்த இது பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து அந்த கோடு வந்து ரொம்ப முட்டிகிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இது வேலை செய்யாது, தண்ணி உங்களுக்கு வந்து கம்பர்சன் எடுக்காதுங்க. இந்த வால் பிளேட்டுக்கு வந்து கொஞ்சம் க்ரீஸ் வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வால் பிளேட் இந்த இப்படி வந்து மாட்டும் போது இது கீழே விழுந்துருங்க, விழுகாமல் இருக்கிறதுக்கு அப்படி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தானுங்க பாருங்க, இந்த இதுக்குமே பசை ஓட்டுக்குங்க. பசை வந்து உங்களுக்கு வால் பிளேட்டு கிட்ட மட்டும் போகாத மாதிரி போடுங்க. அதே மாதிரி கப்ளர் டேப்பு இதில் சுற்றிங்க, இந்த வால் பிளேட்டை சுற்றியுமே போட்டு இதை லாக் பண்ணிட்டீங்கன்னா சரிங்க. உன்னி இதில் வாசர் போட்டு நட்டை போட்டு டைட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதானுங்க. அவ்வளோதானுங்க. இது ஃபுல்லாக நல்லா டைட் பண்ண வரவு. இதுக்கு வாசர் வச்சு இந்த ஏர் கூலரையும் மாட்டிடுறீங்க. அவ்வளோதானுங்க. இதை ஃபிட் பண்ணி இதை எல்லாம் நட்டையில் நல்லா டைட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த ஏர் கூலர் மாட்டணும். இந்த ஏர் கூலர் ரெண்டும் ஒரே பக்கம் வச்சு மாட்டணும். இதுதான் பெரிய சரியான சிரமங்க. இப்போ நாங்களே போராடி மாட்டணும். அதனால வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியல. என்ன ஆயிடுச்சுனாங்க, இந்த ஒரு சைடு வந்து உங்களுக்கு வந்து இதில் இந்த நட்டை மாட்டிட்டாங்க. இந்த சைடு கொஞ்சம் மேலே ஏறி நிற்கிது, மாட்ட முடியலையே. அப்புறம் இந்த யூனியன் கழட்டி விட்டு பார்த்தோன்னா அப்பவும் இதெல்லாம் நகர்த்தி பார்த்தாலும் ஒரு சைடு ஏதோ ஒரு சைடு ஏறுது, ஒரு சைடு மேலே ஏறி நின்றுக்குதுங்க, மரம் ஏற மாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு இந்த சிலிண்டர் இந்த இதில் 4 நட்டு, இதில் 4 நட்டு இருக்குங்க. இந்த நாலையும் இலக்கம் பண்ணி விட்டுங்க. இதை இலக்கம் பண்ணிவிட்டு இது ரெண்டு ஆடுங்க. இந்த ஹெட் ரெண்டு ஆடும்போது அப்புறம் வச்சு இதை டைட் பண்ணுங்க. டைட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த 4 இந்த 4 8 நட்டையுமே நல்லா டைட் பண்ணி விட்டாங்க. டைட் பண்ணி விட்டு இப்போ உங்களுக்கு ஏர் ஃபில்ட்ரையும் மாட்டியாச்சுங்க. இந்த இதையும் டைட் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதான். உன்னை வந்து இதைய ஓட்டி பார்க்கணுங்க. அப்புறம் ஆயில் தீர்ந்துருக்குதுங்க, ஆயில் மாற்றணும்.
உங்களுக்கு வந்து இது சரியான வரைக்கும் இந்த வால் பிளேட்டு சரியாக மாட்டியிருந்தாங்க. ஏன் பாருங்க, இந்த இடம் இந்த கேப் இருக்குது இல்லைங்க, இந்த இடத்துல இப்போ விரலை வச்சிங்கன்னா உள்ளுக்கு வந்து இழுக்குங்க, இழுத்து இழுத்து பிடிக்குங்க. நீங்கள் இந்த இடத்துல வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விரலை வந்து இழுக்கிற மாதிரி இருந்ததுன்னா கரெக்டாக ஓடுதுன்னு அர்த்தங்க. இந்த ரெண்டு இதில் ஒன்று இருக்குது, அந்த சைடு ரெண்டு ஹெட்லேயும் ரெண்டு இருக்குங்க. அதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக ஓடுதுன்னு அர்த்தங்க. அப்புறம் எல்லாமே நீங்கள் மாட்டினது இதுகளில் லீக் ஆகுதான்னு, ஏர் லீக் ஆகுதான்னு சவுண்டு வரும், அதையும் பார்த்துங்க. இதில் அவ்வளோதானுங்க. வேண்டாமா? ஹாய், அவ்வளோதானுங்க. பாருங்க, ரெண்டுலேயும் நல்லா ஓடுங்க. அடுத்து இந்த வீடியோவில் ஆயில் மாத்திரை தான் பார்க்க போகிறோங்க. ஆயில் வந்து 2 மாதத்துக்கு ஒருக்க மாற்றணும்னு சொல்லுவாங்க பெட்ரோலில். ஆனால் நாங்கள் 3 மாதம் 4 மாதம் ஆயிடுதுங்க. இது வந்து கரெக்டாக அந்த 2-3 மாதத்துக்கு ஒருக்க மாற்றிக்கிறது நல்லதுங்க. குறை குறை ஊற்றிடுவாங்க. இருந்தாலும் அந்த ஆயில் மாற்றும் போது உங்களுக்கு அந்த பழைய ஆயில் அந்த கெட்டியாக இருக்கிறதால வெளியில் வந்து புது ஆயில் இருக்கும்போது கம்பர்சன் கொஞ்சம் நல்லா அதிக நாளைக்கு நல்லா எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடுங்க. அதுக்காகத்தான் ஆயில் வந்து அடிக்கடி மாற்றணுங்க. ஆயில் வந்து நீங்கள் நல்ல ஆயிலாக வாங்கிக்கிங்க, நல்ல கம்பெனி ஆயிலாக வாங்கிக்கிங்க. இல்லை ஏதோ ஒரு கம்பெனி ஆயில், நான் இந்த ஆயில் ஊற்றுறேனுங்க. நீங்கள் எது வேணாலும் ஏதோ ஒன்று நல்ல கம்பெனி ஆயில் கொஞ்சம் விலை நல்லா விலை இருக்கிற மாதிரி ஆயில் வாங்கி எப்பவும் வச்சுங்க, அதை ஊற்றிக்கிங்க. அப்புறம் கம்பர்சனில் ஆயில் கேஜ் ஆயில் காமிக்கிற அந்த இது இருக்குங்க. அதை வந்து நீங்கள் ஆயில் மாற்றும் போது எப்பவும் ஒருக்கா கழட்டி பார்த்துக்குங்க. ஏன்னா பாருங்கள், நம்மளதில் பாருங்க ஒரு 2 கம்பர்சனில் ஒரு கம்பர்சன் அப்படியே கருப்பு கலரில் அப்படியே அதை அப்பி ஆயில் வந்து அப்படியே படிஞ்சு அப்படியே நின்றுச்சு. பார்த்தா இந்த அளவுக்கு அந்த சிவப்பு கோட் வரைக்கும் ஆயில் இருக்கிற மாதிரியே தெரியுங்க. அதனால் வந்து நம்ம ஆயில் இருக்குன்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் குறைஞ்சிருந்ததுன்னா பிரச்சனையாயிருங்க. அதனால் இதை கழட்டி இதை சுத்தம் பண்ணணுங்க. பாருங்க, இதில் உள்ளுக்கு வெள்ளை கலர் இருக்குது, அதை எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நீங்கள் இந்த அளவு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உள்ளுக்கு ஆயிலுக்கு இது கட்டி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அதை ஏமாற்றிடுங்க. அதுக்காக நீங்கள் அப்பப்போ ஒரு 2-3 மாதத்துக்கு ஒருக்கா இதையுமே வந்து நீங்கள் கழட்டி பார்த்துருங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் கழட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சுத்தம் பண்ணி போடும்போது தெளிவாக தெரியுங்க. அப்புறம் அதே மாதிரியே அதே மாதிரி இந்த ஆயில் ஊற்றுற மூடியுமே நீங்கள் சுத்தம் பண்ணிக்கணும். இந்த ஆயில் ஊற்றுற மூடியில் 2 ஸ்க்ரூ நட்டு இருக்குங்க. அந்த அதை கழட்டி இந்த கழட்டினீங்கன்னா ஒரு இதில் ஒரு சின்ன வாசராட்டு இருக்குங்க. இது இந்த இது இது இதில் எல்லாமே நல்லா சுத்தம் பண்ணிடணுங்க. அவ்வளோதானுங்க. இதுலேயுமே இது எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்க, இதுவும் க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா தெளிவாக தெரியுது. நல்லா சுத்தம் பண்ணியாச்சுங்க. ஒரு துணிக்கே பூரா போகிற அளவுக்கு எக்கச்சக்கமாக இருந்திருக்குதுங்க. அவ்வளோதானுங்க. அடுத்தது இது எல்லாமே நீங்கள் திரும்பவும் அதிலேயே செட் பண்ணிவிட்டு ஆயில் ஊற்ற வேண்டியதானுங்க. கம்பர்சனுக்கு உண்டான ரெண்டையுமே சுத்தம் பண்ணியாச்சுங்க. இது மாட்ட வேண்டியதானுங்க. நீங்கள் இதை மாட்டும்போது இந்த ஆயில் காமிக்கிறத போடும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக போடுங்க. அது இந்த கண்ணாடியை உடஞ்சாலும் உடஞ்சி போயிருங்க. புட்டுரிஞ்சு போட்டு டைட் வைக்கும்போது உடஞ்சி போயிடும். எல்லாமே நல்லா ஓரளவுக்கு டைட் வச்சுங்க, ஆயில் லீக் ஆகாத மாதிரி. இந்த ஆயில் மாத்திரையில் இதானுங்க இந்த முக்கியமாக இந்த தூரம் குறைஞ்சது மட்டும் கழட்டி மட்டும் ஊற்றிட்டு இருக்கிறது. அப்பப்போ ஊற்றலாங்க. ஆனால் ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு ஒருக்கா அதை வந்து சுத்தமாக ஆயில் பழைய ஆயிலெல்லாம் அக்கட்டால் உருகி விட்டு புது ஆயில் மாற்றினா தான் கம்பர்சன் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. அதிக நாளைக்கு நீடிச்சு இருக்குங்க. பாருங்க, இது நல்லா ஆயில் வந்து இந்த மாதிரி நல்ல ஆயிலாக இருக்கணுங்க. அவ்வளோதானுங்க. பாருங்கள், இந்த இதில் இந்த மேலே சிவப்பு கோடு இருக்கிற சிவப்பு கோட்டில் மேலே வரைக்கும் ஊற்றிக்கிங்க.